சஸ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி அண்ட் பயிற்சி மையம் பெருமையுடன் வழங்கும் இலவச ஜூம் நேர்காணல் பிரதி மாதம் முதல் சனிக்கிழமை நிறுவனர் மற்றும் கர்மா டிஎன்ஏ மருத்துவம் அண்ட் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர்திரு குருஜி வல்லரசு தினேஷ் ராஜா அவர்கள் நடத்தும் நேரடி இலவச ஜூம் நிகழ்ச்சியில் குருஜி அவர்களின் மாணவர்கள் வாடிக்கையாளர்கள் ஜோதிட ஆர்வலர்கள் ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் தொழில்முறை ஜோதிடர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறலாம்